சொல்லுங்களா, நம்ம இன்னைக்கு என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா 6ஆம் வகுப்பு தமிழ் இயல் 2 காணி நிலம். ஹலோ மாணவ கண்மணிகளே, இதுவும் இயற்கையை பற்றி கூறக்கூடிய ஒரு பாடல் தான், இயற்கையின் சிறப்பை. இந்த பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா பாரதியார். அவர் ஒரு கனவு இல்லத்தை பற்றி பாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கு. அந்த வீட்டுக்கு முன்னாடி தென்னை மரங்கள் இருக்கணும், கிணறு இருக்கணும், தோட்டம் இருக்கணும். அந்த தோட்டத்தில் பறவைகள் விலங்குகள்லாம் கூடு கட்டி வாழணும், கதிரவனுடைய ஒளி படணும், இயற்கை காற்று வாங்கணும், அந்த மாதிரிலாம் அந்த வீடு இருக்கணும் அப்படின்னு அவர் அந்த ஒரு வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அந்த பாடல் பாடியிருக்காரு. இப்போ நம்ம வீடு, அதனால தான் நிறைய பேர் அந்த வீட்டெல்லாம் வாஸ்துப்படி கட்டுவாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே சூரிய ஒளி படணுமா, அடுத்து காற்று வரணும், காற்றோட்டங்கள் நிறைந்த அறைகளாக இருக்கணும், ஜன்னல் நிறையா வச்சுருக்கணும், அறைகளுக்கெல்லாம் நல்ல இயற்கை காற்று வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு எந்த ஒரு நோய்களும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இயற்கை சூழல் நிறைந்த வீடுகள் தான் அந்த காலத்துலலாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்மளுக்கு ஒரு சுவரோட ஒரு சுவரை ஒட்டி காற்றே வராத அளவுக்கு தான் நகர்ப்புறங்களெல்லாம் வீடுகள் இருக்குது. அதை நினச்சி தான் அப்போயே அவர் இந்த மாதிரி கனவு இல்லைன்னு நினச்சி பாடியிருப்பார் போல் தோணுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுக்ககங்களில் வாழும் பலர் இயற்கை தரும் இன்பத்தை எண்ணி ஏங்குகிறார்கள். அடுக்ககங்கள் அப்படின்னா அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஒரே இதுலேயே 10 வீடு இருக்கும் அப்பார்ட்மெண்ட் வீடு. அவங்களுக்கு வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று பாரதியார் கற்பனை செய்கிறார் பாருங்க. அவங்களுக்கு அந்த 4 சுவர் மட்டும்தான் சொந்தம். அடுத்த வீடோ பக்கத்து வீடோ அதெல்லாம் அவங்களுக்கு அதை சொந்தமாக்கிக்கிற முடியாது. அதுதான் அப்பார்ட்மெண்ட் வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கை சூழலை உருவாக்க வேண்டியதன் தேவையை பாரதியார் உணர்த்துறாரு. இயற்கையை பல வகைகளிலும் போற்றிடும் பாரதியின் கனவு இல்லத்தை பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டி தர வேண்டும். அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும். இது வரைக்கும் உங்களுக்கு மனப்படச்சீல்.
நல்ல முத்துச் சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும், அங்கு கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும். ஓகே குட்டீஸ், இந்த பாடலை நீங்களும் பொருள் பிரித்து வாசிக்கணும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள், மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள், துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும், அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே, சித்தம்னா உள்ளம், நன்றாய் இளம் தென்றல் வர வேணும். இப்போ இது போல் நம்ம வீடும் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? நல்ல காற்றோட்டமாக வாழலாம், இயற்கை காற்றை நம்ம சுவாசிக்கலாம். அதனால தான் சொல்லுவாங்க, காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்குது. அப்போ காலை மாலை உலாவி வாக்கிங் போனோம்னா நம்மளுக்கு எந்த வியாதியும் வராது. நம்மளுடைய காலை யமன் தொட்டு கும்பிட்டு என்ன செஞ்சிருவானா, இவங்க உடலில் வந்து வியாதியும் உருவாக்க முடியாது அப்படின்னு பயந்து ஓடிடுவானாம். நம்ம வீடியோவில் இது போல் சுவாரஸ்யமான சில தகவல்களை அப்பப்போ நான் உங்களுக்கு சொல்லுவேன். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இப்போ பாருங்கள், பாடல் பொருள் பாருங்கள். சொல்லும் பொருளும். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம்னா உள்ளம். இந்த காணி அப்படின்னு சொன்னால் நிலத்தை அளவிடும் ஒரு அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமங்களெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு காணி நிலமாவது இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. காணி அப்படின்னா இப்போ நிலத்தை வந்து ஏக்கர், குறுக்கம், சென்ட்டு அப்படிலாம் அளக்குறாங்க. அப்போ காணி அளவு நிலம் வேண்டும், அங்கு ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அழகான தூண்களையும் தூய நிறைமுடைய மாடங்களையும் அது கொண்டிருக்க வேண்டும். நல்ல நீரையுடைய கிணறும் அங்கே இருக்க வேண்டும். இப்போ எங்கே கிணறு இருக்குது? நம்ம ஊர்களெல்லாம் கிணறே பார்க்க முடியாது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கிணறுகளை பார்த்துருக்கோம். இப்போ எங்கேயாவது ரேராக தான் இருக்கும். ஏன்னா தண்ணி இல்லை, நிலத்தடி நீர் மட்டம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. எல்லோரும் போர் வாட்ரு தான். இளநீரும் கீற்றும் தரும் தென்னை மரங்கள் வேண்டும்.
அங்கே முத்து போன்ற நிலா ஒளி வீச வேண்டும். காதுக்கு இனிய, ஏன்னா நிலா ஒளி வந்து என்ன செய்யும்? கண்ணுக்கு குளிர்ச்சி, உடம்புக்கும் குளிர்ச்சி. காதுக்கினிய குயிலின் குரலோசை கேட்க வேண்டும். குயில் அந்த பறவைகள்லாம் அந்த ஒலி எழுப்பும்போது அது நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். உள்ளம் மகிழுமாறு இளம் தென்றல் தவள வேண்டும். அந்த காற்று நம்மளுக்கு மேலில் பட்டுச்சுன்னா அந்த சுவாசித்தோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பாரதியாரை பற்றி எல்லாருக்கும் ஏற்கனவே சின்ன கிளாஸ்லேருந்து நீங்கள் படிச்சுட்டு வந்திருக்கீங்க. இவர் 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும், கவின பாட்டு திறன் பெற்றவர். எட்டயபுரம் மன்னரால் பாரதி அப்படிங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டவர். அவருக்கு பாரதிங்கிற பட்டத்தை கொடுத்தவர் எட்டயபுரம் மன்னர். இவர் தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். பாரதியார் கவிதை என்னும் நூலிலிருந்து தான் நம்மளுக்கு இந்த பாடல் இருக்குது. பயிற்சி விடைகள் பார்க்கலாம். கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து பிளஸ் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. நிலா ஒளி. அடுத்து பொறுத்துக. முத்துச்சுடர் போல அப்படின்னா நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்த மகிழ்ந்திட தென்றல். காணி நிலம் பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. மோனை அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்கோம். முதல் எழுத்து ஒன்று போல் வருவது தான் மோனை. 10 பக்கத்திலே, காணி கட்டி, முத்துச்சுடர் முன்பு, கேணி கீற்று. அடுத்தது கேள்வி, காணி நிலம் பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகைனா என்ன? இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை. முதல் எழுத்து ஒன்று போல் வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை. காணி தூணில், நீ நீன்னு வந்திருக்கா. 10 முத்து இத்து, கத்தும் சித்தம் இத்து இத்துன்னு வந்திருக்கு. தென்றல் முன்பு. காணி நிலம் பாடலில் பாரதியார் வேண்டுவன யாவை? காணி நிலம் பாடலில் என்னென்ன வேண்டாரு? நிலம், மாளிகை, தூண்கள், மாடங்கள், நல்ல நீர் உள்ள கிணறு, தென்னை மரங்கள், நிலா ஒளி, குயிலின் ஓசை.
அடுத்து பாரதியார் இயற்கை மீது கொண்டுள்ள விருப்பம் குறித்து எழுதுக. நம்மளுக்கு ரெண்டாம் பாடம் ஃபுல்லாகவே இயற்கையை போற்றி பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறத தான். அப்போ அவருக்கு பாரதியாருக்கு இயற்கை மீது என்ன விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா, இயற்கை அழகை ரசிக்க வேண்டும் என அவர் நினைச்சார். இந்த அழகை பாதுகாக்க வேண்டும் என அவர் விருப்பம் கொண்டுள்ளார். இயற்கை தந்த பரிசினை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறார். ஆனால் நாம் இப்பொழுது என்ன செய்கிறோம்? இயற்கையை அழித்து கொண்டிருக்கிறோம். அந்த இயற்கையை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். மரங்கள் நமக்கு வரங்கள். மரங்கள் நமக்கு தூய காற்றை கொடுக்கிறது. எனவே ஒவ்வொருவரும் இயன்ற அளவு அவரவர் வீட்டில் மரக்கன்றுகளை வைத்து வளர்க்க வேண்டும். சிந்தனை வினா. பாரதியார் வீட்டின் அருகில் தென்னை மரங்கள் வேண்டும் என்கிறார். நீங்கள் எந்தெந்த மரங்களை வளர்ப்பீர்கள்? உங்களுக்கு பிடிச்சமான மரங்களை என்னென்ன மரம் வளர்ப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். ஓகே குட்டீஸ்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.